உன்னத உயர் சூட்சமத்தை எல்லாம் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி, இதை விட எளிமையாக யாரும் உரைக்காத வண்ணத்தில் உரைச்சி, உரைக்கும்படி உரைத்து, உயர்வாக உரைத்து, உன்னதமாக உரைத்து உங்களை தெளிவுபடுத்தியிருக்காரு. இங்கே இல்லை, இங்கே உள்ள மக்களை மட்டும் கிடையாது, பறைசாற்று நிலைகளில் காணக்கூடிய அத்துணை மாந்தர்களுக்கும் இந்த நிலை சென்றடைகிறது. அகத்திய பெருமான் அப்படிமாக ஆனந்த கோலத்தில் அமர்ந்திருக்கும் நிலையில் ஞான சற்சங்க பெரு நிகழ்வு தொடர்கின்றது. ஞான சம்பந்தமான, ஆன்மீக சம்பந்தமான உங்களோட தனிப்பட்ட வினாக்கள் அடுத்த நிலையில். முதல்ல ஞானம், பொதுவான விஷயங்கள், இறை சார்ந்த, ஆன்ம ஈகம் சார்ந்த, பொது பயணம் சார்ந்த அப்படி உயர்வான விஷயங்கள். பெண்கள் வந்து வீட்டில் நடைமுறையில், இறை நடைமுறையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஐய வினாக்கள் அதெல்லாம் கேட்கலாம் முதல்ல. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் உங்களோட தனிப்பட்ட வினாக்கள், நான் எனக்கு அப்படிங்கிற வினாக்கள்லாம் பின்னாடி, எனக்கு காட்சி தெரியலை, அது இது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அது வேறு தனிப்பட்ட வினாக்குள்ளே வரும். இப்போ பொதுவான வினாக்கள் யாருனாலும் கேட்கலாம். கேளுங்க. இறை வழிபாட்டில் உள்ள அச்ச வினாக்கள், சந்தேக வினாக்கள், குழப்பமான வினாக்கள், இது இது வரைக்கும் யார்கிட்டையும் நான் கேட்கலை அப்படிங்கிற வினாக்கள், இது வரைக்கும் கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை, கேளுங்க. இங்கே வரும், இங்கே வரும்.
ஓம் குருவே துணை, குருவடி சரணம். அகத்திய மகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பதினெண் சித்தர்கள் திருவடி போற்றி போற்றி. இந்த திருமுருகன் சஷ்டி திருநாளில் அவர் திருவடி தொட்டு வணங்கி, தற்சமயம் திருச்செந்தூர் அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த சில மாற்றங்கள் நிகழ்வது மனிதர்களுக்கு சிலர்களுக்கு சில ஐயத்தை ஏற்படுத்துகின்றது. சில திருவுருவங்களும் கல்வெட்டுகளும் புதிதாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இது பற்றி அகத்திய பெருமான் திருவாயால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த நல்ல நாளில் விளைகின்றோம். ஐயனே நன்றி.
அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட உயர் இறைஞான சபை இச்சபை என்றுணர்ந்து வந்து அருள் நிலையாய் சிவசபையோடு கலந்து ஏற்றம் கொண்ட தென்பொதிகை தலமதின் அருகாமையில் அமர்ந்து தன் உறைவிடமாக அவ்விடம் கொண்ட பொழுதும் அவ்வுறைவிடம் தற்காலிகமே, யாம் அமரும் உறைவிடம் சிவத்தின் தளம் சிவத்தின் திருவடி என்றுணர்ந்து சிவசபையோடு நாடி வந்து சிவசபை ஆசானின் திருவடியில் தன் தன் அருள் நிலையை, தன் அருள் ஆன்மீக நிலையை இங்கு அமர்ந்து வளர்த்துவிக்க அமர்ந்திருக்கும் சீடனே யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஈரேழு பதினாலு லோகங்களிலும் அமர்ந்திருக்கும் பேராற்றல்கள் எல்லாம் ஆங்காங்கு அமர்ந்திருந்து அற்புதமாக இவ்யுகத்தினை மாற்றுவதற்குரிய நல்பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அப்பணியை ஒட்டுமொத்தமாக ஆற்றுவிப்பதற்கு ஒரு தளம் வேண்டும். அத்தலம் எதுவென்று ஆராய்கின்ற பொழுது அத்தலம் கொற்றவன் அமர்ந்த இத்தலமே என்று அமர்ந்து உணர்ந்த அத்துணை லோகங்களின் ஆற்றலையும் ஒன்றாக ஒன்றாக சேர்த்து வைத்து அமர்ந்திருக்கும் திருமுருகப் பெருமானுடைய திதி திருவிழாவில் அவன் ஆலயம் அதில் ஏற்படுகின்ற ஆலய வளாகங்களில் அத்தகைய நீர்நிலைகளில் சமுத்திரத்தில் ஏற்படுகின்ற மாற்ற நிலைகள் கண்டு ஐயமுறுகின்றனர். அந்நிலை எதுவென்று உணர்த்துக என்று அகத்தியனை வினவிய சீடனே உரைக்கின்றோம். அகத்தியன், பிரபஞ்சம் இயற்கை ஒவ்வொரு மாற்றங்களுக்கு உட்பட்டதாகும். மாற்றம் என்ற ஒரு சொல் மட்டும் மாறாது, ஆனால் மாற்றம் என்பது உறுதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு தற்போது இருக்கும் திருமுருக ஆலயமே தற்போது இருக்கும் திருமுருக ஆலயமே பன்னெடுங்காலமாக அமைக்கப்பட்ட ஆலயங்களில் இருந்தெல்லாம் மாறுபட்டு அவ்வாலயங்கள் எல்லாம் சிதைவு பெற்று எவரும் அறியா யுகம்தனில் அமர்ந்திருப்போர்கள் எவரும் யுக அறியா யுகம்தனில் அவ்வாலயங்களில் நிலைகளெல்லாம் மாறுபட்டு பின்வடிவமைக்கப்பட்ட ஆலயமே திருச்செந்தில் ஆண்டவனுடைய தற்போதுள்ள ஆலயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கிருந்து ஏற்படுகின்ற கால மாற்ற சூழல்களால் ஒவ்வொரு யுகந்தனிலும் இருக்கக்கூடிய மாற்று நிலைகளால் யுகம் அழிவதற்கு துவங்குகின்ற காலகட்டம் அதில் யுகம் துவங்குவதற்கு துவங்குகின்ற அத்தகைய காலகட்டம் தனில் அழிவதற்கு துவங்குகின்ற காலகட்டம் தனில் யுகம் துவங்கிய அத்தகைய காலகட்டம் தனில் இருந்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்து ஆற்றல் பெற்றான் சிவமகா வாலைச்சித்தன் என்று ஒரு இயல்பு நிலை வார்த்தையாக உதிர்த்த பொழுதும் யுகத்தை பல்வேறு யுகத்தை கண்ட பேராற்றல் பெரும் புண்ணிய ஆற்றல் எல்லாம் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தால் இத்தகைய சிற்சில மாற்றங்கள் ஏற்படுகின்றதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லையெனில் பிரபஞ்ச மகா சபை என்னும் பேராற்றல் கொண்ட சபைக்குள் இருக்கும் கிரகிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலால் அத்துணை ஆற்றலையும் கிரகித்து பகிர்கின்ற நிலைதனிலே, புண்ணியங்களை பகிர்கின்ற நிலைதனிலே அவரவர்கள் சென்று ஆற்றிய அத்தகைய புண்ணியங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அத்தகைய நீர்நிலையை அவ்வாலய வளாகத்தில் இறுக்கி இழுத்து பிடித்து வைத்திருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இல்லையெனில் நீர்நிலை காணாது சென்று எங்கு காணினும் தரைதள திருமுருக ஆலயமாகவே திகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு புறம் உள்செல்கின்ற பொழுது ஒரு புறம் அத்தகைய நீர்நிலை வெளிச்செல்கின்றது. அவ்வாறு அதிகமாக உள்செல்கின்ற பொழுது வெளிச்செல்கின்ற நீர்நிலைகளில் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளும் அழிவை தாங்கும் என்கின்ற காரணத்தால் அது முன்னும் பின்னுமாக அங்கும் இங்குமாக அலைந்து அது சரி சமன் செய்து கொண்டிருக்கின்றது சமுத்திரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரிசமன் செய்வது எதனால்? பாவங்கள் புண்ணியங்கள் மாறி மாறி தொடர்ந்து தொடர்ந்து வருகின்ற பொழுது புண்ணியங்கள் அதிகரிக்கின்ற பொழுது அத்தகைய சமுத்திரம் காக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காக்கப்படுகின்ற பொழுதுதான் இது போன்ற மாற்ற நிகழ்வுகள் காக்கப்படுகின்ற பொழுதுதான் மாற்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அழிகின்ற பொழுது மாற்ற நிகழ்வுகள் பெரு ஏமாற்ற நிகழ்வுகளாக திகழும். பூவுலகில் காக்கின்ற நிலை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இது போன்ற சிற்சில மாற்றங்கள் நிகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷா.
அக்காலகட்டந்தனில் இருந்த ஆலயத்தில் இருந்து மாற்று இயற்கை சூழலால் இயற்கை சுழலால் ஏற்பட்ட அத்தகைய நிலையால் அரித்து செல்லப்பட்ட அத்தகைய உருவங்களும் கல்வெட்டுக்களும் ஆங்காங்கு இன்னும் நீர்நிலைக்குள் புதைந்திருக்கின்றன. அந்நீர்நிலைகள் உள்செல்கின்ற பொழுது இன்னொரு ஆலயம் உள்ளிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருமுருக பெருமானுடைய சரீரம் தாங்கிய உருவம் தாங்கிய இன்னொரு ஆலயம் சமுத்திரத்திற்குள் இருக்கின்றது என்று அகத்தியன் இன்று உரைக்கின்றோம். சிவசபை சற்சங்கமதிலே கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை சற்சங்க நிகழ்வுதனில் சிவகூரை தலமதில் திருச்செந்திலகமதில்.
சரவண பவாய சண்முக பவாய கந்த பவாய.
அத்தகைய ஆலயத்திற்குள் இருக்கும் பேராற்றலையும் கிரகிக்கக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற பிரபஞ்சமகா சபையில் நடைபெறும் வேல் பகிர்வு நிலைதனிலே வந்து சேர்கின்ற வேலின் ஒரு நிலை அவ்வாலயத்தில் திருமுருகன் கரத்தில் இருக்கும் வேல் என்ற அகத்தியன் உரை.
அகத்தீசாய.